இவங்க இதை திமிரில் செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது, கொழுப்படுத்து போய் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, இது அதிக பிரசங்கித்தனம்னு கூட சொல்ல முடியாது. இது என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. இப்போ திருச்சி எஸ்ஆர்எம்ல ஒரு 12 பேர் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க கன்னியாகுமரிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. கன்னியாகுமரி கல்யாணத்துக்கு போகிறப்ப அங்கே கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு காலைல இது சூரிய உதயத்தை பார்த்துட்டு அங்கேருந்து வந்து லெமூர் பீச், லெமூரியா கட்டம் அங்கே போயிருக்காங்க. ஆனால் அங்கே ஏற்கனவே வந்து கன்னியாகுமரியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க, கடலுக்கு பக்கத்தில் போகாதீங்க, ஏன்னா அந்த அலையெல்லாம் வந்து ஒரு நிலையாக இல்லை, என்ன ஆகும்னு சொல்ல முடியாது, தயவுசெய்து போகாதீங்கன்னு லோக்கலுக்குள்ளவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து முன்ன பின்ன கடலை பார்த்துருப்பாங்களான்றதும் தெரியலை. ஏன்னா நீச்சல் குளத்துலையும் இதுலேயும் ரொம்ப சேஃப்டியாக விளையாண்டவங்க தானே. கடலை பார்க்குறப்போ வெளியூருக்கு போகிறோம், அதுவும் கன்னியாகுமரிக்கு போகிறோம், ஒரு கடலுக்கு போகிறோம், கடலுக்கு போகிறப்போ காலை நனைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது, ஜென்ரலாக எல்லாத்துக்குமே இருக்குது. இதை அதுக்காக தான் இதை சொல்கிறேன், இதை திமுருனோ கொழுப்புனோ அதிக பிரசங்கித்தனம்னு சொல்ல முடியாது. போனதில் அவங்க ரொம்ப தூரமும் கூட போகலைன்னு சொல்கிறாங்க. அந்த கடலுக்கு காலை நனைக்கிறதுக்கு உள்ளே ரொம்ப சில பேர் ரொம்ப ஒரு எந்துவாகி உள்ளே அப்படியே நீந்தி போய் வா எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி போவாங்கள்ல, அந்த மாதிரி கூட போகலையா. ஒரு 6 பேர் உள்ள கடலில் சும்மா கரையோரமாக நின்றுட்டு இருக்கப்போ கொஞ்சம் ஒரு ஆள் என்ன அதிகபட்சம் போனால் முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்துட்டு போகும். அந்த நேரத்தில் ஒரு பெரிய அலை வந்து 6 பேரையும் இழுத்துட்டு போயிடுச்சு. 6 பேரும் போயிட்டாங்க. 6 பேரில் ஒரே ஒரு உசுறு, 6 உசுரில் ஒரு உசுறு தப்பிச்சிருக்கு. மீது 5 உசுறு உள்ளுக்குள்ளேயே 3 உசுறு காலி, காப்பாற்றி கொண்டு போயிருக்காங்க. போகிற வழியில் 2 உசுறு காலி, ஒரு உசுறு மட்டும் பொழைச்சிருக்கு. நினச்சி பாருங்க, அந்த கல்யாணத்துக்கு போனவங்க ஏதோ தெரிஞ்சவன் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட அண்ணன், ஃப்ரெண்டோட அக்கா, அப்படித்தானே ஏதாச்சும் கல்யாணம் நடந்திருக்கான். இப்போ அந்த கல்யாணம் பண்ணவங்க நினச்சி பாருங்க, அவங்க நிலைமையை நினச்சி பாருங்க. இல்லை இவங்களுக்கு யார் சாவணுன்ற ஒரு தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்துலலாம் அவங்க போய் கடலில் குதிக்கலை சார். ஜாலியாக போயிட்டு ஒரு டைம் பாஸ் பண்ணி ஒரு மெமரி க்ரியேட் பண்ணலான்னு போயிருக்காங்க. அதுவே கடைசி மெமரி ஆகி போச்சு. சில நேரங்களில் சில விஷயங்கள் அதான் அந்த இது இருக்கிறப்பயே சொல்லியிருப்பாங்க, ஏதாச்சும் கண்டிப்பாக சொல்லாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. போகாதீங்கப்பா, அலையெல்லாம் வருது, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் தூரமாகவே இருங்க, சேஃபாகவே இருங்க, ஏதாச்சும் ஒன்று ஏரியாவில் உள்ளவங்க சொல்லியிருப்பாங்க. இல்லை அங்கேருந்து வர்றப்பே சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் நமக்கெல்லாம் வந்து ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? சரி, என்னது அந்த வயசு அப்படி, அதை ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் கண்ட்ரோல், அவங்களாலேயே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. போயிருக்காங்க, போச்சு. அதுக்கு முத நாள் ஒரு அப்பா, ஒரு 42 வயசு உள்ள ஒரு அப்பா ஒரு 7 வயசு குழந்தைய கூட்டிகிட்டு கடற்கரைக்கு போயிருக்காரு.
ரெண்டு பேரையும் உள்ளே இழுத்துருக்கு. இதே மாதிரி ஒரு ஆளை தள்ளிட்டு ஒரு உசுரை எடுத்துக்கிட்டு ஒரு உசுரை கொடுத்துருக்கு கடல். சின்ன உசுரை எடுத்துருச்சு. 7 வயசு பொம்பளை புள்ள. அந்த பிள்ளையுமே கரை ஒதுங்கி பாடியாக தான் இப்போ இதையுமே மூணையுமே பாடியாக தான் எடுத்திருக்காங்க. ரெண்டை காப்பாற்றி கொண்டு போகிறப்ப போச்சு. அதனால் எதையுமே ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தயவு செய்து பண்ணிடாதீங்க. கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்கு வழி பாருங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே, இதுக்குன்னு இல்லை. இப்போ இந்த இது ஹில்ஸுக்கெல்லாம் போவாங்க, இந்த இது ஃபால்ஸுக்கெல்லாம் போவாங்க. போகிறப்போ கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டில் நம்ம வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமே, அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாமே அப்படின்னு நினச்சி உள்ளே போவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது மட்டும் விஷயம் கிடையாது சார். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு வேணும். நம்மளால் அதை பண்ண முடியுமா? இப்போ போச்சு. இப்போ அந்த குடும்பத்துக்கு நிதி உதவியெல்லாம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது அந்த கர்மம், நீங்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் எது கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாதில்ல சார். போச்சு இல்லை, போனது போனது தானே. ஃபைனல் இயர் படிக்கிறாங்க. இவங்களுக்கு என்னத்த அறிவு, என்னத்தை சொல்ல. ஒன்று போகிறவங்க போகிற இடத்துல பார்த்து பத்திரமா நடந்துக்கிட்டு பத்திரமா வீடு வந்து சேருங்க, அவ்வளோதான்.